மதம் என்பது அபிநய போன்றது என்று கார்ல் மார்க்ஸ் கூறினார். இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலரின் செயற்பாட்டிலிருந்து இதை உண்மை என்பதை நான் என்னால் அறிந்து கொள்ள முடிகின்றது. மணிக்கூட்டு கோபுரத்திலிருந்து பிரெட்ரிக் கோட்டைக்கு செல்லும் வழியில் உள்ள சாலையை முகவரியாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆண்டில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி வர்த்தன சமித்திய என்னும் ஓர் அறக்கட்டளை பதியப்பட்டுள்ளது. இது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு தர்ம பள்ளி நடத்தும் நிலையமாக மாற்றப்பட்டுள்ளது. அத்தோடு இது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒரு புத்த விகாரையாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதிவு பதிவு செய்யப்பட்ட வேளையில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து செயற்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த இடம் இப்பொழுது சங்கமித்த விகாரை என்றும் அழைக்கப்படுகிறது. இது முதலாவது இடமாகும். இது இவ்வாறு இருக்க டொக்கியாட் வீதியிலிருந்து பிரட்ரிக் கோட்டைக்கு செல்லும் சாலையில் மேற்படி ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி வர்த்தன சமிதி அமைப்பின் விண்ணப்பத்தின் பேரில் நாற்பது பேர்ச் பரப்பளவு வேறு ஒரு காணி அன்றைய குடியரசுத் தலைவரான மாண்புமிகு மஹிந்த ராஜபக்ச அவர்களால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீண்டகால குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த காணிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள் குடியரசுத் தலைவரான மாண்புமிகு ராஜபக்ச அவர்களால் நீண்டகால குத்தகையை மாற்றி உறுதி வழங்கப்பட்டுள்ளது. இது இரண்டாவது காணியாகும். மேற்படி இரண்டு இடங்களும் வெவ்வேறானவை. இப்பொழுது இவை இரண்டும் ஒன்று என குழப்பப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குத்தகைக்கு பெறப்பட்ட காணியில் எவ்வாறு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தர்மப்பள்ளி பதியப்பட்டு நடத்தி வர முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த காணியை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள் அளவீடு செய்த நில நில அளவை திணைக்களமானது குறிப்பிட்ட காணி கடலோர பகுதி என்றும் இதுக்கு எவ்வித கட்டிடமும் அமைக்கக்கூடாத முடிக்காத அமைக்க முடியாத வலயம் என்றும் குறிப்பிடுகின்றது. அவ்வாறு இருக்கையில் அவ்வாறு அதனுள் கட்டிடம் அமைக்கலாம் என்ற கேள்வி எழுதுகின்றது. மேலும் நில அளவை திணைக்களம் தனது குறிப்பில் இக்காணிக்கு வடக்கு கிழக்கு தெற்கு ஆகிய மூன்று பக்கமும் கடற்கரை கடற்கரை என்றும் மேற்கில் கோட்டைக்கு செல்லும் வீதி என்றும் சவுக்குமர தோப்பு என்று சவுக்குமரம் அமைந்துள்ள தோப்பு என்றும் குறிப்பிட்டுள்ளது. இது எவ்வாறு இருப்பினும் எது எவ்வாறு இருப்பினும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் சுனாமிக்கு பிந்திய கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ சட்டத்திற்கு அமைய இரண்டாவதாக குறிப்பிட்டுள்ள அந்த இடத்தில் எந்த கட்டிடத்தையும் கட்ட முடியாது. அதாவது கடற்கரை ஓரத்திலிருந்து இருபது மீட்டருக்குள் இந்த கட்டிடத்தையும் கட்ட சட்ட அனுமதி இல்லை என்பதை கரையோர பாதுகாப்பு சட்டம் தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இருப்பினும் தற்போதைய இந்த கட்டிடத்தை, அதாவது தர்மப்பள்ளியை கரையோரத்திலிருந்து நூ பத்து மீட்டர் தூரத்துக்குள் அமைக்க முனைவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சட்டத்தை அப்பட்டமாக மீறும் செயலாகும். இந்த இடத்தில் ஒரு தர்மப்பள்ளி கட்டப்பட்டு நடத்தப்படும் பொழுது மீண்டும் ஒரு சுனாமி பேரலை ஏற்பட்டால் மாணவர் நிலை என்ன ஆகும் என்பதையும் நாம் அறிவியல் அடிப்படையில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தகைய பேரிடர் மீண்டும் ஏற்பட ஏற்பட்டு மனித உயிர்கள் காவு கொள்ளப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த இடத்தில் எவ்வித கட்டிடமும் கட்டுவது பொருத்தமானதல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த அரசும் நீதித்துறையும் ஆவண செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்றேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, மதம் என்பது அபிநய போன்றது என்று கார்ல் மார்க்ஸ் கூறினார். இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலரின் செயற்பாட்டிலிருந்து இதை உண்மை என்பதை நான் என்னால் அறிந்து கொள்ள முடிகின்றது.